1999ஆம் ஆண்டு மார்ச் மாதம் நிகழவிருக்கிறது. அதற்கு முன்னர் தமிழ்நாட்டினுடைய அனைத்து மாவட்டங்களிலும் முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட மாநாடுகள் நடத்தப்பட வேண்டும் என்ற தலைமையினுடைய உத்தரவுக்கு இணங்க பல்வேறு மாவட்டங்களிலே முஸ்லீம் லீக்கினுடைய மாவட்ட மாநாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேளையிலே விழுப்புரம் மாவட்டத்தின் சார்பிலே நடந்த முஸ்லீம் லீக் மாவட்ட மாநாட்டிலே நாங்கள் எல்லாம் மாணவர்களாக கலந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நீண்ட கோரிக்கை கடிதத்தை அன்றைய தினம் சிறப்புரையாற்ற வருகின்றிருந்த சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவர்களிடத்திலே நாங்கள் கொடுக்கிறோம். மாணவர்களிடத்திலே கையெழுத்தும் பெற்றுக் கொடுக்கிறோம். அதில் நாங்கள் குறிப்பிட்டிருந்தது என்னவென்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே போராட்ட குணம் வேண்டும், எங்களை நீங்கள் போராட்ட களத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும், ஆர்ப்பாட்டங்கள் நடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் எங்களுக்கு அனுமதி வழங்க வேண்டும், இப்படியான சில தகவல்களை உள்ளடக்கி அந்த கடிதத்தை கோரிக்கையாக சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவர்களிடத்திலே மேடையிலே வழங்குகிறோம். அதை சாந்தமான தலைவர் சிராஜுல் மில்லத் அவர்கள் வாங்கி படித்து பொன்விழா ஆண்டின் பொதுச் செயலாளராக இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய ஞானமிக்க பொதுச் செயலாளராக அன்றைய தினம் வீட்டிலிருந்தவர்கள் முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்கள் சிராஜுல் மில்லத் அவர்கள் அருகிலே அமர்ந்திருக்கிறார். என்னுடைய கடிதத்தை வாங்கி படித்த சிராஜுல் மில்லத் அவர்கள், நாங்கள் மேடைக்கு முன்னால் பார்வையாளர் வரிசையிலே அமர்ந்திருக்கிறோம். கூட்டத்திலே தலைவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எங்கள் கடிதத்தை வாங்கி பார்த்த சிராஜுல் மில்லத் அவர்கள் அருகிலே அமர்ந்திருந்த பொதுச் செயலாளர் அவர்களிடத்திலே அந்த கடிதத்தை நீட்டுகிறார். அதையும் கவனிக்கிறோம். முஸ்லிம் லீக்கினுடைய மாநில பொதுச் செயலாளர் அவர்கள் அந்த கடிதத்தை முழுமையாக வாங்கி படித்துவிட்டு மடித்து வைத்துக் கொள்கிறார். மாநாடு நடைபெறுகிறது. பொதுச் செயலாளரும் அங்கு உரையாற்றுகிறார். இறுதியாக சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவர்களும் உரையாற்றுகிறார்கள். அந்த காலகட்டத்திலே அரசியல் கட்சி தலைவர்களிடத்திலும் நடிகர்களிடத்திலும் விளையாட்டு வீரர்களிடத்திலும் ஆட்டோகிராஃப் என்று கையெழுத்து வாங்கக்கூடிய வழமை இருந்தது. நாங்கள் மாநாடு முடிந்து ஓடோடி சென்று தலைவர் அவர்களிடத்திலே கையெழுத்து வாங்கினோம். அப்பொழுது சுந்தர தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அப்துல் சமத் சாஹிப் அவர்கள் அழகு தமிழிலே அன்புடன் அப்துல் சமத் என்று கையெழுத்து என்னிடம் தந்தார்கள். அடுத்ததாக இன்றைய மாநில பொதுச் செயலாளர், இன்றைய இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய அகில இந்திய பெருந்தலைவர், அன்று பொன்விழா மாநாட்டின் பொதுச் செயலாளர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய மணிவிழா மாநாட்டின் அகில இந்திய பொதுச் செயலாளர், மிக சமீபத்தில் நடந்து முடிந்த இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கினுடைய பவள விழா மாநாட்டின் பெருந்தலைவர், அன்றைய மாநில பொதுச் செயலாளர், அவரிடத்திலே நீட்டுகிறேன் ஆட்டோகிராஃப் வாங்கி நிதானமே பிரதானம் KM Kader Moideen ரெண்டு கையில் கொடுத்தார்.
நிதானமே பிரதானம். காதர் மைதீன் நாங்கள் கொடுத்த கோரிக்கை ஏறக்குறைய 25 பேருக்கு மேற்பட்ட மாணவர்கள் கையெழுத்திட்டு கொடுத்த அந்த கடிதத்திற்கு பதில் ஒற்றை வரியில் நிதானமே பிரதானம் என்று கொடுத்தார்கள் அல்லவா? அன்று நீங்கள் எங்களுக்கு வழங்கிய அந்த அறிவுரையால் தான் நாங்கள் இங்கு வந்து நிற்கிறோம். இதுதான் முஸ்லிம் லீக். அந்த சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத்து மீது தூற்றாத அவதூறுகள் இல்லை. அவர்கள் இறந்து போன சமயத்திலே அவருடைய கரத்தில் ஒன்றுமே இல்லை. இதுதான் முஸ்லிம் லீக்குடைய தலைவர்களின் வாழ்க்கை வரலாறு. அந்த வழிவாரிலே இன்று இருக்கக்கூடிய நம்முடைய அருமை தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் பெருந்தகை அவர்களுக்கு இன்றைய தினம் நாம் பாராட்டு விழா நடத்தி கொண்டிருக்கிறோம். அருமையான பெருமக்களே, முஸ்லீம் லீக் என்ற ஒரு மாபெரும் இயக்கத்தினுடைய தலைவராக மணிச்சுடர் நாளிதழ் உங்கள் எல்லோருக்கும் தெரியும். தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளிலேயே திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு அடுத்து ஒரு தினசரி வைத்திருக்கக்கூடிய ஒரு பேர் இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மணிச்சுடர் நாளிதழ். அந்த மணிச்சுடர் நாளிதழுக்காக பலரும் பல்வேறு வகையிலே ஒத்தாசையாக இருந்திருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக அமீரகத்திலே நம்முடைய மறைந்த BSA Rahman காக்கா, சலாவுதீன் காக்கா, அதற்கடுத்து இன்று அமர்ந்திருக்கக்கூடிய இந்த ஆளுமை மிக்க புறவர்கள் எல்லாம் அதை கை கொடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மணிச்சுடரை தந்த மேதைதான் சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத். சிராஜுல் மில்லத் அவர்கள் ஹயாத்தாக இருந்த காலம் வரை மணிச்சுடர் நடந்தது. அதுவும் பிரசவ வேதனையோடு தான் நடந்து கொண்டிருந்தது. அவர்கள் சில காலங்கள் மணிச்சுடரை நடத்தினார்கள். அதன் பின்னர் ஏறக்குறைய மணிச்சுடரை இன்று வரை நின்று விடாமல் பாதுகாத்து மணிச்சுடரை தொடர்ந்த மாமேதையாக மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய முனீருல் மில்லத் அவர்களுக்கு பாராட்டு விழா. அருமையான பெருமக்கள், இந்த செய்தியை எல்லாம் இங்கே சொல்லுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், வரலாறுகள் நிரம்ப இருக்கிறது. இந்த வரலாறுகளை எல்லாம் நாங்கள் தமிழ்நாட்டினுடைய வீதிகளிலே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அமீரகத்தில் இல்ல, இது போன்ற வளைகுடா நாடுகளில் இருக்கக்கூடிய உங்களை போன்ற பெருமக்கள் ஒரு காலகட்டத்திலே சமுதாயத்திலே உருவாகியிருந்த தலைவர்களுடைய பேச்சை கேட்டு முஸ்லீம் லீகை புறக்கணித்தீர்கள். முஸ்லீம் லீகை நீங்களும் அதை பின்தொடராமல் விட்டுவிட்டீர்கள் என்ற நிலைமையை பார்த்தீர்களா? முஸ்லீம் லீகை வீக் என்று சொன்னார்கள். முஸ்லீம் லீக் உடைந்து தேசிய லீக் என்று பல லீக்காக சுக்குநூறாக போனது என்று சொன்னார்கள். என்ற நிலைமை என்ன? அவர்களுடைய அமைப்பு 1 2 2 3 3 100 இன்று சுக்குநூறாகி நிற்பதை நீங்கள் காண்கிறீர்கள். அருமையான பெருமக்களே, முஸ்லீம் லீக் என்பது ஒரு சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்தினுடைய வழியில் தான் அந்த சித்தாந்தத்தை தூக்கி பிடித்து எங்களை வழிநடத்தக்கூடிய பெருந்தலைவராக வாழும் காயிதே மில்லத்தாக முனீருல் மில்லத் அவர்கள் திகழ்கிறார்கள். ஏறக்குறைய 8 ஆண்டுகளுக்கு முன்னர் எந்த தலைவனும் சொல்லாத ஒரு செய்தியை, ஒரு தகவலை எங்களுடைய தலைவர் அவர்கள் சொன்னார்கள். என்ன சொன்னார்கள்? இந்த சமுதாயத்தினுடைய தேவைகள் நிறைவடைந்து விட்டால் முஸ்லீம் லீக் தேவையில்லை என்று சொன்னார்கள். ஆனால் சமுதாயத்தினுடைய தேவை, சமுதாயத்திற்கான பாதுகாப்பு இந்த நாட்டிலே அச்சுறுத்தலாக இருந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் முஸ்லீம் லீக்குடைய தேவையும் இந்த நாட்டிலே இருந்து கொண்டே இருக்கும் என்பதை அவதானித்து ஒரு தீர்க்க தரிசனமாக நம்முடைய பிதாமகன் கண்ணியத்திற்குரிய தலைவர் காயிதே மில்லத் அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்திலே ஒரே ஒரு முஸ்லீம் ஹயாத்தா இருக்கிறவரை இந்த நாட்டிலே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இருந்தே தீரும் என்பதற்கான ஒரு அடையாளம் தான் இன்றும் இருக்கிறது, இனியும் இருக்கும். அதுதான் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக். எந்த விதமான ஆசாவாசங்களுக்கும் எந்த விதமான அவதூறுகளுக்கும் செவிசாய்க்காமல் ஆசைப்படாமல் சமுதாய முன்னேற்றம் ஒன்றே எங்களுக்கு தேவை, சமுதாயத்தினுடைய வளர்ச்சி ஒன்றே எங்களுக்கு தேவை. சமுதாயம் கற்றறிந்த சமுதாயமாக, படித்தறிந்த சமுதாயமாக, முன்னேறக்கூடிய சமுதாயமாக திகழ வேண்டும் என்று வழிநடத்தக்கூடிய தலைவர்களுடைய வரிசையில் முஸ்லீம் லீக்குடைய இன்றைய தலைவர் மின்னுகிறார், ஜொலிக்கிறார். ஏன் தெரியுமா? கண்ணியத்திற்குரிய தலைவர் காயிதே மில்லத் அவர்கள் இருந்த காலத்திலே போட்டி அரசியல் இல்லை, சமுதாயத்திலே அமைப்புகள் இல்லை. ஆனால் இன்று டசன் கணக்கில் இஸ்லாமிய அமைப்புகள், அதில் முஸ்லீம் லீக் ஒன்று மட்டும்தான் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் பேரியக்கமாக, சொந்த சின்னத்தை பெற்ற இயக்கமாக, தலைநகர் டெல்லியிலே சொந்த அலுவலகத்தை பெற்ற சின்னமாக திகழ்கிறது. ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். ஏனென்று சொன்னால் சிராஜுல் மில்லத் அவர்களுடைய நூற்றாண்டு விழா, அவரை பற்றி சொல்ல வேண்டும் என்று நீங்கள் படித்திருக்கிறீர்கள், அதனால் சொல்லுகிறேன். சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவர்கள் முஸ்லீம் லீக்கினுடைய மாநில பொதுக்குழுவிலே ஒரு தீர்மானம் நிறைவேற்றுகிறார். என்ன தீர்மானம்? 60 லட்சம் ரூபாய் வசூல் பண்ணணும். தமிழ்நாட்டினுடைய முஸ்லீம்கள் மக்கள் தொகை 60 லட்சம். ஒரு தலைக்கு ஒரு ரூபா, 1 லட்சம் இல்லைங்க, ஒரு ரூபாய் 100 பைசா, 100 பைசா 1000 பைசா, ஒரு ரூபாய். 60 லட்சத்தை நாம் பெற்று இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு சென்னை மாநகரத்திலே ஒரு தலைமை அலுவலகம் கட்ட வேண்டும் என்று அறிக்கை விடுகிறார். சில வாரங்கள், சில மாதங்கள் அந்த தலைமை அலுவலகத்திற்கான நிதிகள் வந்து சேருகின்றன. என்ன காரணமோ தெரியவில்லை. காலங்கள் மாறுகிறது, அரசியல் சூழல் மாறுகிறது. தலைவர் அவர்களும் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுகிறார்கள். அதன் பின்னர் தலைமை பொறுப்பேற்ற நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் முனீருல் மில்லத் பேராசிரியர் அவர்கள் சந்தன தமிழறிஞர் சிராஜுல் மில்லத் அவருடைய பேராசையை, கனவை நிறைவேற்றிய பெருமகனாக சென்னை மாநகரத்திலே காயிதே மில்லத் என்கிற மன்சிலை தலை நிமிரச் செய்த ஒரு பெரும் தலைவராக இன்று திகழ்கிறார். அது மட்டுமா? காயிதே மில்லத் அவர்களே கண்டிராத கனவு தலைநகர் டெல்லியிலே இந்த நாட்டிலே எந்த ஒரு இஸ்லாமிய அமைப்புக்கும் எந்த ஒரு இஸ்லாமிய கட்சிக்கும் எந்த ஒரு இஸ்லாமிய கட்சி என்று சொல்லுவது நான் ஏன் சொல்கிறேன் என்று சொன்னால், மாநிலங்களிலே ரீஜனல் பார்ட்டி இஸ்லாமிய அமைப்புகளாக இருக்கலாம், அகில இந்திய அளவிலே அங்கீகரிக்கப்பட்ட ஒரு இஸ்லாமிய கட்சியாக இருக்கக்கூடிய இந்திய யூனியன் முஸ்லீம் லீகிற்கு தலைநகர் டெல்லியிலே காயிதே மில்லத் சென்டர் உருவாக்குவதிலே தனி கவனம் செலுத்தி அதை சாதித்து காட்டிய பெருந்தலைவர் முனீருல் மில்லத் இதோ அமர்ந்திருக்கிறார். அவருக்கு வீடு கட்டிக் கொள்ளவில்லை, அவருக்கு மாளிகை எழுப்பவில்லை. ஒரே ஒரு செய்தி, சமீபத்திலே எனக்கு தெரிந்து 10 ஆண்டுகளுக்கு முன்னர் திருச்சி மாநகரத்திலே ஒரு மாநாடு, அன்றைய மத்திய அமைச்சராக இருந்த இ. அகமது சாஹிப் அவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொள்வதற்கு வந்த பொழுது மதிய விருந்து தலைவர்களுடைய திருச்சி இல்லத்திலே நடைபெறுகிறது. நாங்கள் எல்லாம் சொல்லுகிறோம், திடீரென கரண்ட் போச்சு, திடீர்னு பவர் கட்டு. அகமது சாஹிப் திடீர் அவர் ஒரு வெயில் காலம் ஒரே புழுக்கமாக இருக்குது. அப்போ அகமது சாஹிப் தலைவர் கேட்குறாங்க, ஜெனரேட்டர் வசதி இல்லையா? இல்லைன்னு சொல்கிறாங்க தலைவர். அவர் ஆடி போயிட்டார். தலைவர் வீட்டில் இன்றைக்கும் ஜெனரேட்டர் வசதியெல்லாம் இல்லை. அந்த எளிமையான இல்லத்தில் வாழ்ந்து எளிமையான வாழ்க்கை இன்றும் வாழ்ந்து வழிகாட்டக்கூடிய ஒரு பெருந்தலைவருடைய தலைமையிலே நாங்கள் எல்லாம் அணிவகுக்கிறோம் என்று சொன்னால், நிதானமே பிரதானம் என்ற உங்களுடைய அந்த அறிவுரை ஏற்று இன்று நாங்கள் வாழ்கிறோம், இனியும் வாழ்வோம். உங்கள் சித்தாந்தத்திலே இந்த முஸ்லீம் லீக்கை என்றும் நாங்கள் வழிநடத்துவதற்கு துணை நிற்போம். உங்கள் கரத்தை இந்த புரவலர்களோடு சேர்ந்து நாங்களும் வலிமைப்படுத்துவோம் என்று கூடி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய என்னுடைய அமீர காயிதே மில்லத் பேரவைக்கு எனது இருந்த நன்றியை தெரிவித்து எனது வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். நம்புங்கள் என்று சொன்னேன் முதல் முறையாக நவாஸ்கனி அண்ணனுக்கு, இரண்டாவது முறையாக சொல்லுகிறேன், நம்புங்கள் முஸ்லீம் லீகையும், நம்புங்கள் முனீருல் மில்லத் பேராசிரியர்களையும். உங்களை விற்க மாட்டார், உங்களை காட்டி வசூல் செய்ய மாட்டார், உங்களை நல்வழியின் பால் அழைத்து உங்களை உயர்த்துவார் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.